வணக்கம், நான் நிரோஷன். எங்களோட இந்த தானியங்களை என் மகனுக்கு நான் தெரியாம தான் கொடுக்குறேன். நான் அதாவது சத்து மாக்களா இல்லாட்டி ஏதாவது தோசை இதுகளை கலந்து தெரியாம கொடுத்துருவேன். இப்படி தானியங்களை கண்டா அவன் சாப்பிட மாட்டான். என்ன இன்னைக்கு எங்கள்கிட்ட வந்து ஒரு அம்மா சொன்னா, அது சரியா பிழையா என்றதான் என்னுடைய கேள்வி. ஏனென்றா இப்படி ஒரு தானியம் இருக்குன்றதே அவனுக்கு தெரியல முதலாவது. அடுத்த விஷயம், அவர் தன்னுடைய அடுத்த சந்ததிக்கு வந்து இப்படி ஒரு தானியம் இருக்கு, ஆரோக்கியம் என்றா இப்படி இருக்கும், இது எங்களுடைய நிலத்திலேயே விளைஞ்சது, இது எங்களுக்குரிய தானியங்கள், எங்களோட ஆரோக்கியத்தை கட்டி காப்பாற்றுறது, டயபெட்டிக் இல்லாம வேற பண்றது, கொலஸ்ட்ரால் இல்லாம வேற பண்றன்ற தகவல்களை அவர் அடுத்த சந்ததிக்கு எடுத்துக்கொள்ள போக மாட்டார். நீங்க அப்படியே ஒரு பிழையான விஷயத்தை சொல்ல செய்யக்கூடாது. இந்த சாப்பாடு தம்பி இந்த தானியத்தில இருந்து செய்தது, இந்த தானியம் இப்படி உடம்புக்கு நல்லது, அதே நேரத்துல இது இவ்வளவு டேஸ்டா இருக்கிறதுக்கு காரணம் இப்படி இப்படி செய்கிறதான்றதை பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்துங்க. அது ஒன்றும் தெரியாம அடுத்த சந்ததியை உருவாக்க போகுது, அடுத்த வாழ்க்கையை வாழ போகுது என்ன அப்படி ஒரு கா நிலைமைக்கு வந்து போயிச்சண்டா எங்களோட சந்ததி அடுத்த ஒரு அடுத்த ஒரு தலைமுறைக்கு நாங்க ஒரு நல்ல அறிவை கொடுக்காத ஒரு சமூகமாக மாறிடுவோம். நன்றி.